இந்த தேர்தலை பார்க்கின்ற நேரத்திலே ரொம்ப முக்கியமான தேர்தல். நீங்கள் நினைப்பதை போன்று நீட்டி முழங்கி விடலாம், வெற்றி நமக்குத்தான், ஆஹா ஊஹோன்னு பேசிடலாம், கையும் காலையும் இப்படி இப்படி நீட்டி பேசிடலாம். ஆனால் வெற்றி பெறுவது அவ்வளவு சாதாரணமான காரியமாக இருக்காது நண்பர்களே, அவ்வளவு சாதாரண காரியமாக. நான் நிச்சயமாக தெரிவித்துக் கொள்கின்றேன், இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு தொண்டனும் தேசிய ஜனநாயக கட்சி அந்த கூட்டணியுடைய தொண்டர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தொண்டர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பாரதிய ஜனதா கட்சி, அமமுக, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, தேர்தலில் அவர்கள் கடுமையாக உழைத்தார்கள். எப்படி உழைத்தார்கள் என்று சொன்னால், தேர்தல் முடிந்து நாங்கள் எல்லாம் ஐந்து மணிக்கு வந்து இந்த பூத்திலே இருக்கின்ற அந்த தொண்டர்களை, அந்த நிர்வாகிகளை, அந்த தலைவர்களை பார்க்கின்ற நேரத்திலே அவர்கள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? தலையெல்லாம் கலைந்து, சட்டையெல்லாம் கிழிந்து, வேஷ்டியெல்லாம் கிழிந்து, எதற்கும் நான் தயார், என் கையில் இருந்த அனைத்தையும் பிடுங்கி விட்டார்கள், நான் நிராயுதபாணியாக இருக்கின்றேன், ஆனால் என்னுடைய கட்சியை நான் தூக்கி நிறுத்தி இருக்கின்றேன் என்று சொல்லுகின்ற அளவுக்கு இருக்க வேண்டும். அந்த அளவிற்கு கடுமையாக உழைக்க வேண்டும். சாம பேத தான தண்டம் என்று சொல்லுவார்களே, அதனுடைய அர்த்தம் உங்களுக்கு நன்றாக தெரியும். அனைத்தையும் பயன்படுத்துவதற்கு நீங்கள் தயாராக இருக்க. இந்த தேர்தல் அப்படிப்பட்ட தேர்தல்.